அதனால் இந்த அனுபவத்தை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சிந்திக்கலாம், இந்த மாதிரியும் நம்ம அணுகலாம் ஃப்ளவர் ரெமடிஸை, இந்த மாதிரி அவங்க இன்னொருத்தர் சிந்திச்சிருக்காங்க, இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது நமக்கு ஒரு தொகுப்பாக வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அனுபவங்கள் வரும்போது நமக்கு இன்ட்யூஷன் டெவலப் ஆகிறத பார்ப்போம். வேறு கோணங்களில் ஒவ்வொருத்தரும் இந்த ரெமடியை, இந்த கான்ஷியஸ்னஸ், ஃப்ளவர் கான்ஷியஸ் அணுகும் விதத்திற்கு ஏற்ற மாதிரி நமக்கு மிகப்பெரிய ஓப்பனிங்ஸை க கிடைக்கும். அதனால் எந்த ஒரு விஷயம், அது எந்த ஒரு ஸ்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த கலையையும் தொடர்ச்சியாக ஒரு காலகட்டம் வரைக்கும், காலைல எழுந்திருக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு எழுதுறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு நடனமாக இருக்கட்டும், ஒரு ஸ்விம்மிங்காக இருக்கட்டும், இல்லாட்டி படித்தலாக இருக்கட்டும், எதுவையும் வந்து நம்ம முயற்சி எடுத்துட்டோம். அந்த இந்த மூணாவது நாலாவது பந்து தான் ரொம்ப முக்கியம். முயற்சி, அது பயிற்சி, ப்ராக்டிஸு, அதுக்கப்புறம் கண்டினியூஷன். அந்த கண்டினியூஷனும் தான் முக்கியம், இந்த கன்சிஸ்டன்சி. அதனால தான் சாத சாதகன் அப்படின்னா அவன் சாதகன்னா தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருப்பவன். அதை வந்து இந்த சாதகன் வந்து தொடர்ச்சியாக ஒரு சாதனை செய்யும், சாதகத்தை செய்யும் போது அவன் சாதனை பெறுறான். அதாவது தொடர்ச்சியிலேருந்து வள வளர்ச்சி வருது. அந்த அந்த நிலையில் பார்க்கும்போது நம்ம தொடர்ச்சியாக இதை பய பயணப்பட்டுட்டே வரோம். அந்த அந்த பயணத்தின் விளைவாக நமக்குள்ள மாற்றங்கள், சட்டுலாம் மாற்றங்களை நிகழ்த்துவதை நீங்கள் பார்ப்பீங்க.